வைகாசி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு ஆதரவற்ற முதியவர்களுக்கு தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அன்னதானம் வழங்கினார். மே இருபத்தி ஆறு அமாவாசை தினத்தை முன்னிட்டு சென்னை ராயப்பேட்டை டி டி கே சாலையில் அமைந்துள்ள அன்பாலயா தொண்டு நிறுவனத்தால் பராமரிக்கப்பட்டு வரும் பெருநகர சென்னை மாநகராட்சி நகர்ப்புற வீடற்றோர் காப்பகத்தில் வசிக்கக்கூடிய ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆதரவற்ற பெண் முதியோர்களுக்கு மதிய உணவாக சைவ உணவினை அன்னதானமாக வழங்கினார். தென் சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்களது மருமகன் அசோக், மகள் தமிழ்ச்செல்வி ஆகியோரின் ஏற்பாட்டில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் வடை, பாயசம், இனிப்பு உள்ளடக்கிய சைவ உணவினை அன்னதானமாக வழங்கி வருகிறார். தென்சென்னை வடகிழக்கு மாவட்ட எம்.ஜி.ஆர் மன்ற மாவட்ட செயலாளர் திரு ஆர் வி செல்வகுமார் அவர்கள் தனது பிறந்தநாளின் பொழுதும் தனது குடும்பத்தினரின் பிறந்தநாள் மற்றும் இல்லத்தின் அனைத்து சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் ஆதரவற்ற குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியோர்களுக்கு அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்குவதை வாடிக்கையாக கொண்டுள்ளார். அதன்படி மே இருபத்தி ஆறு வைகாசி மாத அமாவாசை தினத்தை முன்னிட்டு ஆதரவற்ற பெண் முதியோர்களுக்கு மதிய உணவாக சைவ உணவினை அன்னதானமாக வழங்கினார். வசதி படைத்தோரும் நல்ல உள்ளம் படைத்தோரும் தங்களின் இல்ல சுப நிகழ்ச்சிகளின் பொழுதும் முக்கிய நிகழ்வுகளின் பொழுதும் ஆதரவற்ற பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியோருக்கு அன்னதானமும் தங்களால் இயன்ற நலத்திட்ட உதவிகளையும் வழங்க வேண்டுமென அவர் வேண்டி கேட்டுக் கொண்டார்.